ம்.
குதிரை மாதிரி குதிரை மாதிரி வாகனம் மாதிரி வெள்ளை குதிரை மாதிரி எப்படி விளையாடி ஆற்றுல இறங்கிச்சா ஏறி வந்ததா?
ம். ம். ஆமாம். ம். இல்லை, குதிரை மாதிரிலாம் இல்லை, அதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பண்ணதை தான்.
ஆமாடா, ஆமா, ஒரு மாசத்துக்கு முன்னதான் இருபத்தி நாலு நாள் ஆகுது.
ம். ம்.
ஏன் ஒரு மாசங்கிற?
ம்.
இந்த மாசத்துல தான் வெள்ளை சோடிச்சு அலங்காரம் பண்ணி ஆத்தாங்கரையிலேருந்து வர மாதிரி காட்டுனா, சொப்பனத்தில் காட்டுனா காட்டல இல்லையா?
ம். புது ம். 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 ஆமாம். ம். காட்டினா.
இன்னைக்கு அதே மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணி கங்கையில்
ம். ம்.
கண்ணை முழிச்சு வந்தேன்.
ம். கண்ணை முடிச்சு வந்த.
அப்படி தம்பி ஏக வளர்த்துட்டு என் மக்கள் இங்கே தான் படுத்திருந்தாங்க.
ஆ. ம். ம்.
இங்கே வெளியே அஞ்சரை மணிக்கு வந்தேன்.
சரி. ம். ம்.
என்ன உலகத்தில் எப்படி பண்ணிக்கிட்டு போயிட்டு போகிறாங்க, உலகத்தில் எப்படியே நடக்கட்டும், அவங்க எப்படி பேர் பற்றிட்டு போயிட்டு போகிறாங்க.
ம்.
நம்ம இடத்துல முட்டை கட்டி கூட்டம் போட்டு புதக்கருப்பு எடுத்தன்னு சொல்லி பட்டம் கட்டக்கூடாத மகனே.
ம்.
இத்தனை மணிக்கு இந்தந்த இடத்துல வைக்கிறாங்கடா மகனே. இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு மண்ணால போட்டு மூடுறாங்கடா மகனே.
சரி. ம்.
ஆளோட கையோட காட்டுறேன், வெளியே காட்டாத, என் பேரும் கெட்டு போயிடும், உலகத்து பேரும் கெட்டு போயிடும்.
ம். ம்.
அவங்க ஏதோ மக்க குட்டி ஏழைப்பால பிழைக்கட்டும்பா, நம்ம கட்டடத்தோட நம்மளோட இருந்துக்கலாம் அப்படின்னு வாக்குறுதி போட்டதுனால வேலியோட நின்னேன். இல்லைனா என்னோட கோபமோ என்னோட அதிகாரமோ டேய் மக்களுக்காக, ஏழை பல மக்களுக்காக தான்
அவன் உள்ள இருக்கான்ல, இருக்கிறது உண்மையா இருந்தா காட்டிட்டோம்.
உண்மையான வேலையா இருக்கவன் தான்.
உண்மையான வேலையா வேலவனா இருந்தா, குழந்தை வேலவனா இருந்தா, செத்த போனத்தை மாண்ட போனத்தை எழுப்புறவனா இருந்தா, அத்தனை கோடி மக்கள் இத்தனை பேர் மக்கள் தாங்க பாத்தியா? எப்படி நீ
போட்ட சவரம் தானே?
கண்டிப்பாக நான் தான் போட்டேன்.
இத்தனை போட்ட இத்தனை மக்களுக்கு தெரியுமா?
ஆமாம். அவத்தில் இருந்தவங்களே அனைத்து பேர்த்துக்குமே அதுதான் தெரியும், இதுதான் உண்மையும்.
புரியுதா?
ம்.
நைட்டு விடிய காலம்
ஆனால் அந்த இடத்துல இருக்குது இல்லைங்கிறது எனக்கு தெரியாது.
அஞ்சு மணிக்கு ஏக வளர்த்துட்டு நெருப்பில் பட்டிருந்தாங்க.
ம். ம்.
அக்கனியோடு ஒன்றா வந்து இத்தனை மணிக்கு இத்தனை நிமிஷத்துக்கு பாரு கையோட வைக்கிறான்.
ம். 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 சாமி, அந்த பாவ புண்ணியம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும் என்னமோ.
எந்த நாட்டிலேயே பொழ எந்த நாட்டிலேயே பொழைச்சிட்டு போயிட்டு போறாங்க.
ம்.
இல்லை அதுக்கு உண்டான கூலி கொடு பார்க்கலாம். ஆ எப்படி வச்சாங்கன்னு சொல்றேன்னு பார்த்தியா? எவன் வச்சானோ அவங்களுக்கு உண்டான கூலி கொடு, யாரா இருந்தாலும் சரி.
இப்ப என்னன்னா ரெண்டு பேத்து மேல தான் திருப்பி நிக்கிறாங்க. பாக்குறீங்க ரெண்டு பேத்தையுமே தப்பா பேசுறாங்களா?
ம்
கையாறு அப்படின்னு காட்டிக்கிறேன்.
சரி.
உன் மனசார காட்டுறேன்.
ஆ
புரியுதா? புரியுதா?
என் மனசார காட்டுற, ஆனா அது வந்து எனக்கு அந்த ஆளு கண்ணால உச்சப்படுத்த நான் பார்க்கணும்.
மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியக்கூடாதுடா, உனக்கு தான் தெரியணும்.
ஏன் இங்க பாரு, என் மனசு எனக்கு சரி எனக்கு காட்டுற, எனக்கு காட்டக்குள்ள அவன் உச்சமாகணும்.
உனக்கு
மூணு பொழுதுல.
உனக்கு உனக்கு தான் தெரியணும்.
ஆ மூணு பொழுதுல.
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. ச ச ச ச ரி ச ரி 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 க ரி க ரி ரி த நி த ம ப த ப க ம ப ம ரி க ம ரி ச க ம ரி ச. தமிழ் கொண்டு பாட வந்தேன் முருகா, தமிழ் கொண்டு பாட வந்தேன் முருகா, குன்றுதோறும் குடியிருக்கும் என் குமரா, என் குமரா. வேல் கொண்டு காத்திடும் வேலவனே, வேல் கொண்டு காத்திடும் வேலவனே, உன் விழி கண்டு வாழ்கின்றேன் வடிவேலனே, உன் விழி கண்டு வாழ்கின்றேன் வடிவேலனே, வடிவேலனே. தமிழ் கொண்டு பாட வந்தேன். வா முருகா என்னை வாழ வைப்பாய், புது பாமாலை நானும் சூடி வைப்பேன். தமிழினம் போற்றும் தணிகை வேலனே, தரணி எங்கும் வாழும் தணிகாச்சலனே, தமிழினம் போற்றும் தணிகை வேலனே, தரணி எங்கும் வாழும் தணிகாச்சலனே, இணையாளும் என் குல தெய்வமே, வரம் வாரி வழங்கும் வல்லலே, ஆறு முகம் கொண்ட முருகனே, படையாறு வீடமர்ந்த குமரனே, அழகனே முருகனே, தமிழ் கொண்டு பாட வந்தேன் முருகா.
ஆறுமுகனை என்றும் நினைஞ்சே, அவன் பாதம் தனை தஞ்சம் அடநெஞ்சே. சீர்மிகு சரவண கவசம் தன்னை வாழ்வாய் வாழ்ந்திட அரிய நெஞ்சே.
துயர்தனை அகற்றும் ஆறு முகனே, போகர் வணங்கும் பழனிநாதனே, துயர்தனை அகற்றும் ஆறு முகனே, போகர் வணங்கும் பழனிநாதனே, அடியார்க்கு அருளும் தெய்வமே, வளம் யாவும் தருகின்ற தெய்வமே, ராஜ ஆறு வீடமர்ந்த குமரனே, அழகனே முருகனே, தமிழ் கொண்டு பாட வந்தேன் முருகா.
ஆறுமுகனை என்றும் நினைஞ்சே, அவன் பாதம் தனை தஞ்சம் அடநெஞ்சே. சீர்மிகு சரவண கவசம் தன்னை வாழ்வாய் வாழ்ந்திட அரிய நெஞ்சே.
துயர்தனை அகற்றும் ஆறு முகனே, போகர் வணங்கும் பழனிநாதனே, துயர்தனை அகற்றும் ஆறு முகனே, போகர் வணங்கும் பழனிநாதனே, அடியார்க்கு அருளும் தெய்வமே, வளம் யாவும் தருகின்ற தெய்வமே, ராஜ அலங்கார அழகனே, உன் பாதம் பணிந்திடுவோம் குமரனே, அழகனே முருகனே, தமிழ் கொண்டு பாட வந்தேன் முருகா.
ஆறுமுகனை என்றும் நினைஞ்சே, அவன் பாதம் தனை தஞ்சம் அடநெஞ்சே. சீர்மிகு சரவண கவசம் தன்னை வாழ்வாய் வாழ்ந்திட அரிய நெஞ்சே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.